MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சகோதரி.
சார், ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட இருப்பதாக நீண்ட நாட்களாகவே செய்தி வெளியாயிருக்கு. அது உண்மையா சார்?
இல்ல, அவர் தொடக்க முதலே கட்சி பிரிவு பிளவு கூடாது, ஒன்றுபட வேண்டும் என்கிற முயற்சியில் தான் இருக்கிறார். ஒன்றுபடுவோம் வாருங்கள், ஒன்றுபடுவோம் வாருங்கள் என்று தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். ஆனால் அவரையே நீக்கி கட்சி கரைவேட்டி கட்டக்கூடாது, கொடியை கட்டக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்கிற நிலைப்பாடு எடுத்ததற்கு பிறகுதான் உரிமை மீட்பு குழு என்று இன்றும் அதிமுக தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுப்போம் என்கிறார். அந்த உரிமையை மீட்டெடுப்பு என்பது மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்பதனுடைய உள் அர்த்தம் தான், அதனுடைய உள் நோக்கமே அதுதான். எனவே அவரும் இணைந்துதான் எல்லோருமே. நான் குறிப்பிட்டது மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்கிற உயர் பொறுப்பில் இருந்து கட்சியை வழிநடத்துகிற எடப்பாடி பழனிசாமி, ஓரளவுக்கு ஆதரவாளர்களோடு உரிமை மீட்பு குழுவை நடத்துகிற திரு ஓ பி எஸ் அவர்கள், ஓரளவிற்கு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செல்வி ஜெயலலிதாவோடு பயணித்து ஆதரவாளர்களை பெற்று வைத்திருக்கிற தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மத்திய மண்டலங்களிலே ஓரளவிற்கு ஆதரவை பெற்று வைத்திருக்கிற திருமதி வி கே சசிகலா, அண்ணா திமுகவிலிருந்து பிரிந்து சென்று அமமுகவை நடத்துகிற திரு டி டி வி தினகரன், எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த ஒன்றுபட்ட அதிமுக என்று வருகிற பொழுதுதான் திமுகவை விடவும் ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக மீண்டும் தலை தூக்கும், திமுகவை களத்திலே, தேர்தல் களத்திலே வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். குறைந்தபட்சம் திரு டி டி வி தினகரன், நான் அமமுகவை வைத்திருக்கிறேன், நீங்கள் ஒன்றுபடுங்கள், நாங்கள் உங்களோடு அணி சேர்ந்து களம் காண்கிறேன் என்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்ல பேசியிருந்தார். எனவே அவரை விடுத்து கூட எல்லோரும் செல்லலாம். இதையும் தாண்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆதரவாளர்களை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அனுதாபிகளை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே அரசியலில் பயணித்தவர்களை ஒருங்கிணைத்து நான் செயல்படுவேன் என்று சூளுரைத்து இன்றும் செயல்பட்டு வருகிற மரியாதைக்குரிய திரு kc palanisamy அவர்களும் இதுல முன்முயற்சி எடுத்து இந்த கழகம் ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டை அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால்தான் அவர்கள் இந்த கட்சியை தோற்றுவித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அதை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் நன்றி உடையவர்களாக இருப்போம் என்பதுதான் என்னோட பார்வை.
சார், அப்படி ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தலைமை பொறுப்பு யாரு அப்படிங்கறதுல தானே சார் பிரச்சனை. ஈஸியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்பை விட்டு கொடுப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு விஷயம் நாம தெரிஞ்சுக்கணும், தலைமை பொறுப்பு அவருக்கு திடீரென தான் கிடைக்கப்பட்டது, உருவாக்குனதுதான். அவரை விடவும் திறமையானவர்கள், அவரை விடவும் தகுதியானவர்கள் கட்சியை வழிநடத்துவதற்கு ஏராளமானோர் இருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே அரசியல் பயின்றவர்கள், மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்திலே அரசியல் பயின்றவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நீங்க திரு செங்கோட்டையன், செம்மலை, தம்பித்துரை, இந்த பக்கம் திரு பொள்ளாச்சி ஜெயராமன், இப்ப தென்பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஓ எஸ் மணியன், காமராஜ், செல்லூர் ராஜு போன்றவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இருந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வருபவர்கள். இப்படி மூத்த தலைவர்கள், நான் குறிப்பிட்டது மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலிலே பயணித்தவர்கள், செல்வி ஜெயலலிதா காலத்திலே அரசியலில் பயணித்தவர்கள், இந்த மூத்த தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்து ஒரு ஒருமித்த முடிவு, ஒரு குழுவை உருவாக்கி அவர்கள் ஒரு ஒருமித்த முடிவை எடுத்து எது கட்சியின் வளர்ச்சிக்கு, எது கட்சியின் வெற்றிக்கு சாத்தியம் என்பதை உணர்ந்து முடிவெடுப்பார்களே ஆனால் அதுதான் அதிமுகவினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அதை உணர்வார்கள், பேசி முடிவெடுப்பார்கள் என்று நம்புவோம்.
சார், இவ்வளவு நாளா வந்து ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வந்து எதிரா நின்னது, தடையா இருந்தது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இனிமேலும் அவர் அதே மாதிரி தடையா இருந்தா அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் நீங்க?
இல்ல, அதுதான் நான் சொன்னேன். அப்படி மீண்டும் பிடிவாதமாக அவர் இருந்தால் அதிமுகவினுடைய எதிர்காலம் வெற்றி என்பது பெரும் பாதிப்பை உருவாக்கும். அவரே நம்ம தமாக ஜி கே வாசன், பாமக ராமதாஸ் அன்புமணி, மதிமுக வைகோ மாதிரி அவரும் நான் தான் அதிமுக, நான் தான் அதிமுகன்னு கட்சி நடத்தலாம். ஆனால் வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும். அதை திரு எடப்பாடியும் உணர வேண்டும். உணர்வார் என்று அதிமுக தொண்டர்கள் நம்புகிறார்கள்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றால் அது கட்சிக்குள்ள எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவர் ஒரு சுயேட்சை எம்பியாக கருதப்படுவார், அது எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவிலுமே திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு புதிய செல்வாக்கை பெற்றுத்தரும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கிறேன். சுயேட்சையாக அவர் களமிறங்கினாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில், பாஜக, அமமுக போன்ற கட்சிகளுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் அங்கு இருக்கிறார். அங்கு வெற்றி பெறுகிற பொழுது அவருக்கு ஒரு தனித்த அடையாளம் கிடைப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவரையும் நம்மோடு இணைத்து நாம் பயணப்பட வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் அதிமுக இன்று திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான மூத்தவர்களுக்கு முன்னோடி முன்னோடியினருக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் இதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள் என்று கூட நான் கேள்விப்பட்டேன். இந்த இரு தரப்புமே பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிகாரபூர்வமாக அவர்கள் பேசுவார்கள். நிச்சயமாக இந்த ஒருங்கிணைப்பு என்பது சாத்தியப்படும் அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
சார், அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருக்கும் நீங்க பாக்குறீங்க சார்? எத்தனை தொகுதிகளை கைப்பற்றுவாங்கன்னு நீங்க கணிக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. அதனோடு அணி சேர்ந்திருக்கிற கிட்டத்தட்ட பனிரெண்டு அரசியல் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் ஒரு ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் வாக்கு வங்கிகளை வைத்திருக்கிற அரசியல் கட்சிகள் திமுகவோடு இணைகிறது.
எதிர் அணியிலே அந்த எதிர் அணியிலே திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள், மக்களுடைய எதிர்ப்பு இருக்குல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான அந்த வாக்குகள் சிதறுகிறது. ஒரு பக்கம் பாஜக தனி அணியை கட்டமைத்திருக்கிறது, இன்னொரு பக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியை கட்டமைத்திருக்கிறார். இதை தாண்டி திரு சீமான் அவர்களுமே ஒரு எட்டு பத்து சதவீதம் வாக்குகளை நான் பெற்று விடுவேன் என்று சொல்லி பயணப்படுகிறார். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்தபட்சம் ஒரு முப்பது முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் கருத்து கணிப்புகள், ஊடகங்கள், பொதுவெளிகள் தகவல்களாக இருக்கிறது. நான் குறிப்பிட்டது போல கூட்டணி வலிமை, ஆட்சி கட்சி என்கிற என்கிற நிலைப்பாடு, அவர்கள் களப்பணி இன்னும் ரெண்டு ஆண்டு ஆட்சியில இருக்கணுங்கிறதுனால அந்த பொறுப்பாளர்களும் முன்னாள் அமைச்சர்கள், இன்றைய அமைச்சர்கள், எம்பி எம்எல்ஏக்கள் வந்து வெற்றிக்காக களமாடி இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக ஒரு முப்பது முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றியை பெற்று விடுவார்கள். ஒரு ஐந்தாறு தொகுதிகள் யாருக்கு என்று வருகிற பொழுது ஒரு நான்கு ஐந்து தொகுதிகள் பாஜகவுக்கு, ஒன்று ரெண்டு தொகுதிகள் ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கலாம் என்பதுதான். வாக்கு சதவீதம் என்பதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அறுபத்தெட்டு சதவீதம் தான் இப்ப ஓவராலா நமக்கு பதிவாகிருக்கு அப்படின்னு தெரிகிறோம். இதுல ஒரு முப்பது முப்பத்தி நான்கு சதவீதத்தை திமுக எடுத்து விட்டால் மீதமுள்ள அந்த முப்பத்தி நான்கு சதவீதத்தை தான் பாஜக அதிமுக எடப்பாடி அணி நம்ம இவர் சீமான் எடுத்துக்கிறணும். அப்ப அப்படி வருகிற பொழுது ஒரு எட்டு சதவீதம் குறைந்தபட்சம் அவர் பெற்ற பழைய மாதிரி பெற்ற எட்டு சதவீதமே போயிடுச்சுன்னா அப்ப மீதம் ஒரு இருபத்தி ஆறு சதவீதம், அந்த இருபத்தி ஆறு சதவீதத்தை பாஜகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த அதிமுகவும் பகிர்க பகிர்ந்திருக்க வேண்டிய நிலைமை வந்து அப்போ யாருக்கு இதுல அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். பாஜகவோட திரு ஓபிஎஸ் அணியினர், திரு அமமுக, இந்த பக்கம் வட மாநிலங்களில் அதிக வாக்கு சதவீதம் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, இவர்கள் அணி சேர்ந்து இதை தாண்டி ஐஜேகே, ஏசிஎஸ்ன்னு அந்தந்த வட்டாரத்துல இருக்கிற சமுதாய அமைப்புகளுடைய ஆதரவு இருக்கு. எனவே இந்த முறை இரட்டை இலக்கத்தை பெறுவோம் என்று திரு அண்ணாமலையும் சொல்லுகிறார். அப்படி வருகிற பொழுது ஒரு ஒன்று ரெண்டு சதவீதமாவது திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக விட அதிகம் பெற்றுவிட்டால் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தலைமையில தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி கூட பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க. அதனால அதை விடவும் ஒன்று ரெண்டு சதவீதம் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு கிடைத்தால் அதிமுகவுக்கு ஒரு மரியாதை மிஞ்சும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்காது.
சார், ரொம்ப நாளாவே ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கிறது அதிமுகவுல உள்ளவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல அதிருப்தியில இருக்காங்க. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு இடத்துல வந்து மேற்கோள் காட்டி இருந்தாரு, யாருமே தலைமைக்கு விசுவாசமா இல்ல அப்படின்ட்டு. அது உண்மைதானா அதிருப்தியில இருக்கிறது?
இல்ல, தேர்தல் முடிந்த ஒரு ஒரு வார காலத்திற்குள்ளேயே நிர்வாகிகள் கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி நீங்க சொன்ன இந்த விஷயத்தை பேசியிருக்கிறார். யாருமே கட்சிக்கோ தலைமைக்கோ விசுவாசமாக இல்லை, நீங்க எல்லாமே சோரம் போய் விட்டீர்கள், திமுகவோடு நீங்க ஆமா உடன்பாடு வச்சுட்டீங்க, பூத்து கமிட்டியில இல்ல, தலைமை கொடுத்த பணம் கீழே வரைக்கும் போய் சேரல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அவருக்கு கிடைத்த தகவல் என்பது வேட்பாளர்கள் தரப்பிலிருந்து வந்த தகவல்கள். யா யாரையெல்லாம் இவர் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாரோ அவங்க கொடுத்த தகவல்கள், புகார்கள்னு கூட வச்சுக்கலாம். இப்ப அதன் அடிப்படையில தான் இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய கட்டுப்பாட்டில் கட்சி இல்லை. ஏன்னா இன்றைக்கும் கூட அங்க இருக்கிற நண்பர்களே சொல்றாங்க, திரு வேலுமணி பின்னாடி ஒரு இருபது இருபத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்க, திரு சி வி சண்முகம் பின்னாடி ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, கே பி முனுசாமி பின்னாடி ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க. சமுதாய அளவில் இப்படி பிரிந்து கிடக்கிறார்கள். எனவே வலிமையான தலைமை பொதுச்செயலாளர் என்கிற எடப்பாடிக்கு இல்லை அப்படிங்கிறது தான். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கவுன்சிலரை தலைநகர் சென்னையில் அவரால் நியமிக்க முடியலங்கிறத பல பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு நீங்க வந்து திமுகவோட தொழில் தொடர்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு வருது, புகார்கள் வருது, நீங்க எப்ப பார்த்தாலும் திமுக எம்எல்ஏ வீட்டுல இருக்கிறீங்க, திமுகவினர் நடத்துகிற அந்த நிறுவனம், இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு நீங்க அடிக்கடி போறதெல்லாம் புகார் வருது என்ற உடனே அந்த மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு, ஆனா அது பிசினஸ், அதுல நீங்க தலையிடாதீங்க, கட்சிக்கு நான் என்ன செய்யணும், கட்சிக்கு என்ன செலவு பண்ணணும்னு சொல்லுங்க, அதை நான் பண்றேன் அப்படின்னாரு. அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம், எங்க அம்மா இருந்திருந்தா நீங்க இப்படி பேசியிருப்பீங்களா, அம்மா இருந்து இப்படி நீங்க பேசியிருந்தா கட்சியில இருக்க முடியுமா என்று கேட்டபோது அந்த மாவட்ட செயலாளர், ஆனா அம்மாவை பத்தி எல்லாம் இப்ப பேசாதீங்கன்னு எந்திரிச்சு போயிட்டாராம். அவர் ஒண்ணுமே நடவடிக்கையை எடுக்க முடியல. இதுதான் யதார்த்தம், இதுதான் நிலைமை. இந்த நிலைமை நீடித்ததுன்னா கட்சி மீண்டும் ஒரு சரிவை சந்திக்கும். இந்த சரிவிலிருந்து மீள்வதற்கு தான் தொடக்கத்துல நம்ம சொன்ன அந்த ஒன்றுபட வேண்டும் என்கிற கருத்து. ஒன்றுபடுவார்களா பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், கொஞ்ச நாளாவே ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அதுக்கு காரணம் என்ன சார்?
இல்ல, திரு ஆர் பி உதயகுமார் அவரை பொறுத்தளவுல அந்த தென்பகுதிகளில் முக்குலத்தோரனுடைய அடையாளமாக பிரதிநிதியாக தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கமும் எண்ணமும் அவருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த அவர் இடும் கட்டளைகளை நிறைவேற்றுகிற முன்னணி தளபதிகளில் ஒருவராக அவர் தன்னை நியமித்துக் கொண்டார், அவரே நியமித்துக் கொண்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் திரு ஓபிஎஸ் வைத்திருந்த அந்த சட்டப்பேரவை துணைத் தலைவர் பதவியை தனக்கே வேணும்னு பிடிவாதமா கேட்டு வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. யார் எந்த காலகட்டத்தில் எந்த நிலைப்பாட்டை எடுப்பார்கள் அப்படிங்கிறது இருக்கு. வாய்ப்பு கிடைக்கிற போது அவரவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்துகிற அந்த வேலைகளை செய்வார்கள். அந்த வகையில திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய வழியில் திரு ஆர் பி உதயகுமாரும் தன்னை முன்னிலைப்படுத்துவதில் தீவிரம் காட்டுகிறாரோ அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
சிலர் அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றது அப்ப உண்மைதானா? அதிமுகல இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல விசுவாசத்துல இருக்கிறத விட அதிமுக மேலதான் அவங்க விசுவாசத்தோட இருக்காங்க. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன் ஆஃப் the லீடர்ஸா தான் கருதுறாங்க, தங்களையும் அவங்க ஒரு லீடரா பாக்குறாங்க, கூட்டு தலைமை மனநிலை தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா திரு எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து அன்று இரவே நிர்வாகிகள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற போது நான் கேள்விப்பட்டது, திரு சி வி சண்முகம் சொல்லியிருக்கிறார், சார் நீங்க கட்சியின் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துக்கப்பட்டீங்க, பொதுக்குழு செயற்குழு ஏகமானதா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது, வாழ்த்துக்கள். ஆனா புரட்சி தலைவர் மாதிரியோ புரட்சி தலைவர் அம்மா மாதிரியோ நீங்களே சுயமா முடிவெடுத்து அதை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நிர்வாகிகள் அனைவரையும் கலந்து பேசிதான் ஒரு முடிவை எடுத்து நீங்க அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொன்னதாகவும், அவர் வெளியேறின உடனே தனக்கு நெருக்கமானவர்களிடம் திரு எடப்பாடி வந்து என்ன இந்த மாதிரி பேசிட்டு போறாரு, இவரெல்லாம் வச்சு நம்ம எப்படி கட்சியை கொண்டு போக போறோம் என்று தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியதாகவும் சொல்லுகிறார். உண்மை, ஒரு தலைவர் என்பவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதற்கடுத்து புரட்சி தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இந்த மாபெரும் தலைமையை உள்வாங்கிய அளவிற்கு, அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்த அளவிற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒரு ஈடுபாடு, மதிப்பும் மரியாதையும் முழுமையாக இருக்கிறதா, அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்போம் என்கிற உறுதிப்பாட்டோடு பயணிக்கிறார்களா என்பது மிகப்பெரிய சந்தேகம்தான். நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் அவர் கட்சியில பொதுச் செயலாளர், எனவே அவரோடு நாம இருப்போம், பயணிப்போம். இவர் போயிட்டு இன்னொருத்தர் வந்தாருன்னா அவர் பின்னாடி. அதிமுக பொறுத்தளவில் அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதற்கடுத்து கொடி, சின்னம், இரட்டை இலை, இதுதான். இதை யார் வழி நடத்துகிறார்களோ அவர்கள் பின் செல்வோம். அவர்கள் சரியானவர்களாக, முறையானவர்களாக, எல்லோரையும் அரவணைத்து செல்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தொண்டனுடைய பார்வை, கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய பார்வை. அது இந்த முறை சாத்தியப்படும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பெரும்பாலான கணிப்புகள் வந்து அதிமுகவுக்கு வந்து தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு நம்ம எப்படி சார் வர முடியும்? அந்தந்த மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகளுக்கும் அதுல பொறுப்பு இருக்குல்ல சார்?
இல்ல, முப்பத்தி மூன்று வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறார். அதுல முப்பது வேட்பாளர்கள் வந்து பக்கத்து ஊருக்கே தெரியாத ஆட்கள்ங்கிற மாதிரி நிர்வாகிகள் சொல்றாங்க. அந்த பகுதியில் இருக்கிற பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகளே கூட இவரை போய் அறிமுகப்படுத்தி இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது கூட முடியல. அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லாதவராக இருக்கிறாங்க. பஞ்சாயத்து தேர்தலில் கிராம பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய தலைவர், நகர தலைவர், கவுன்சிலர் வார்டுக்கு நிற்க வேண்டிய ஆட்களை ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டா எப்படி போய் நம்ம மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கிறது அப்படின்னு. இப்ப இந்த நிலைப்பாடு தான் நீங்க குறிப்பிட்டது மாதிரி மிகப்பெரிய பின்னடைவை, வாக்கு சதவீதம் குறையும் என்பதை ஊடகங்களும் அந்த கட்சியினரே அவங்களே தேர்தல் வேலை பார்த்து, ஏன்னா திரு எடப்பாடிக்கு அது தெரிஞ்சுதானே வந்து நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்க எல்லாம் சோரம் போயிட்டீங்க, விசுவாசமா இல்லைன்னாரு. அப்ப இந்த பின்னடைவு வருகிறது, நிச்சயமாக வாக்கு சதவீதம் குறையும் என்பது திரு எடப்பாடி உட்பட அனைவருக்குமே தெரியும்.
அது வந்து இவரால் ஏற்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா தரப்பிலிருந்துமே இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை.
தொடர்ந்து எட்டு தோல்விகளுக்கு மேல் அதிமுக பெற்றுவிட்டது. ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி பெற்றா அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றாங்களே சார், எப்படி சார் அப்படி தலைமையே எடுத்துட முடியும்?
இல்ல இல்ல இப்ப தலைமையிலிருந்து எடுப்பதா அல்லது ஒரு கூட்டு தலைமையை உருவாக்குவதா இன்னொரு தலைவரை முன்னிலைப்படுத்துவதா அப்படிங்கிறதெல்லாம் நான் குறிப்பிட்டது மாதிரி கட்சியின் முன்னோடிகள், முன்னணியினர், கட்சி நலன் மட்டுமே முக்கியம் என்று கருதுபவர்கள் கூடி எடுக்க வேண்டிய முடிவு. இன்றைய பிடிவாத நிலையிலிருந்து திரு எடப்பாடியை மாற்றி அவருக்கு அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி ஒரு சரியான முடிவை எடுக்கிற பொழுது திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் நிச்சயமா பொறுப்பு இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தாண்டி ஒரு வழிகாட்டுதல் குழு அல்லது ஒரு உயர்மட்ட குழு என்று ஒரு குழுவை நியமித்து அந்த குழு எடுக்கிற முடிவை பொதுச் செயலாளர் அங்கீகரிக்க வேண்டும், அமல்படுத்த வேண்டும் என்கிற நிலைப்பாடு வருகிற பொழுது இவரும் ஒரு கட்டுக்குள் வந்து விடுவார். இவரை தாண்டி மற்றவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை அந்த தலைவர்கள் கூடி முடிவெடுக்கணும்.
சார், முன்னாடி எல்லாம் எம்ஜிஆர் அவர்கள்லாம் தான் அதிமுக, ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான் அதிமுக அப்படின்னு இருந்தது. அது மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கா சார்?
இல்ல, ஒருபோதும் சொல்ல முடியாது. அதுதான் நான் இப்ப இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்ததுல ஒரு பகுதி திருமதி சசிகலா இன்னும் பொதுச் செயலாளர் போறாங்க, இன்னொரு பகுதியில அமமுகவை மீட்டெடுப்பேன்னு திரு ஓபிஎஸ் அதிமுக இருந்து வெளியேறி அமமுக என்ற ஒரு அரசியல் கட்சியை தினகரன் நடத்துகிறார். எல்லாமே அதிமுக. மரியாதைக்குரிய கேசிபி அவர்களும் கூட அவரும் புரட்சி தலைவர் வெளியில இருக்கிற அந்த புரட்சி தலைவருடைய ஆதரவாளரை ஒருங்கிணைத்து கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார். எனவே நீங்க குறிப்பிட்டது மாதிரி எம்ஜிஆர் அதிமுக இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விலக்கிய போது அவர் சவால் விட்டார், நான் தான் திமுக, திமுக தான் நான் என்று. அதை நிரூபிச்சும் காட்டினார். எழுபத்தி மூணு திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் தொடங்கி தொடர் வெற்றி, எழுபத்தி நாலுல புதுச்சேரியில வெற்றி, கோவையில வெற்றி, எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு மூன்று பொது தேர்தலில் தொடர் வெற்றி. அப்படி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு கட்சியை கொண்டு வந்து அதிமுக என்றால் எம்ஜிஆர் தான். பல அங்கேயும் பிரச்சனை வந்தது. எழுபத்தி ஆறுல கோவையில பொதுக்குழு நடக்கிற போது அதிமுக அனைத்து இந்திய அதிமுக என்று பெயர் மாற்றம் செய்கிற பொழுது எதிர்ப்பு குரல் வந்தது. பல பேர் அங்கேயே கட்சிக்கு எதிராக எல்லாம் கோஷம் போட்டு பேசி வெளியில போனாங்க, கோர்ட்டு வரைக்கும் போனாங்க, ஒன்றும் நடக்கல. இந்த எண்பத்தி நாலுல திரு எஸ் டி சோமசுந்தரம் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறி நமது கழகம் என்று ஒரு கட்சியை தொடங்கி அவரும் கொஞ்ச நாள் போடி பார்த்தாரு, முடிக்கல. ஆகதான் அதிமுக என்றால் எம்ஜிஆர். அவருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக என்றால் செல்வி ஜெயலலிதா என்று வந்தது. அவர் காலத்திலுமே நால்வர் அணி, போட்டி அதிமுக, புரட்சி தலைவர் அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக என்று பலருமே வெளியில போய் கட்சிகளை தொடங்கி கட்சி நடத்த முடியாம மீண்டும் சரண்டர் ஆகி அதிமுக என்றால் ஜெயலலிதா என்றுதான் வந்தது. இப்போது அந்த நிலைப்பாடு இல்லை. திரு எடப்பாடி தான் அதிமுக என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு பெரும்பான்மையோர் விரும்பவில்லை என்பதுதான் கடை யதார்த்தம். ஒரு ஒன்றுபட்ட அதிமுக வந்து அது ஒரு கூட்டு தலைமையோடு வந்து அதை நிறைவேற்றுகிற பொறுப்பு திரு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாலும் சரி, வேற ஒரு மூத்த தலைவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, அப்படி வருகிற பொழுது இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி, புரட்சி தலைவர் அம்மா கட்சி, அவர்களுடைய வெற்றி சின்னம் தான் இரட்டை இலை. அதை முன்னிலைப்படுத்தி தான் வாக்காளர்கள்ட்ட போய் வாக்கு கேட்க முடியும். இது எடப்பாடி கட்சி, எடப்பாடிக்காக இரட்டை இலையில ஓட்டு போடுங்க அப்படின்லாம் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எந்த மாதிரியான இதெல்லாம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்தோடனே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்பது பெரும்பான்மையோர் கருத்தாக இருக்கிறது. ஐஎன்டிஏ அணியில் இருக்கிறவர்கள் கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் கூட ஒரு பார்டர்ல இருநூத்தி எழுபது இருநூத்தி எண்பது இடங்களாவது பெற்று அதுதான் ஆட்சி அமைக்கும். இவர்களுக்குள் இருக்கிற உள் முரண்பாடு காரணமாக அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்தளவு நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு மேல திமுக அணி வெற்றி பெறும். மீதம் உள்ளதுல ஒரு ஐந்து ஆறு தொகுதிகள் பாஜக, ஒன்று ரெண்டு திரு எடப்பாடிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. ஜூன் நாலாம் தேதி நமக்கு அது முழுமையா தெரிய வரும். அதன் பிறகு பேசுவோம்.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.